Rajinikanth இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும், அந்த வார்த்தையை சொல்லி அவர் என்னை ஏமாத்திட்டாரு இந்த மாதிரியா நடிகை Lakshmi பார்த்தீங்கன்னா பகிரங்கமாக ஒரு சில விஷயங்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எயிட்டிஸ் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கதாநாயகியாக இருந்து இப்போ வரைக்குமே குணச்சித்திர வேடங்களில் நடிச்சிட்டு வர நடிகை Lakshmi பார்த்தீங்கன்னா நடிகர் ரஜினிகாந்த் சில வருடங்களுக்கு முன்னாடியாவே சொன்ன வார்த்தையை இப்போ வரைக்குமே அவர் செய்யலை. ஸோ அதனால் அவர் நான் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியா பேட்டி ஒன்றில் ரொம்பவே காட்டமாக பேசியிருக்கிறாங்க. எயிட்டிஸ் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகையாக இருந்த Lakshmi அந்த நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா அம்மாவாகவும் அக்காவாகவும் குணச்சித்திர வேடங்களையும் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் சில வருடங்களாக நடிப்புக்கு பிரேக் விட்டிருந்த Lakshmi இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் திரைப்படங்களில் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் பேட்டி ஒன்றில் தன்னுடைய சினிமா வாழ்க்கை குறித்து பேசியிருக்கிறாங்க. அப்போது நான் நடிச்சிட்டு இருந்த ஆரம்ப காலகட்டத்தை எல்லாமே என்னால் மறக்கவே முடியாது. அந்த நேரத்தில் கதாநாயகியாக நடிச்சிட்டு இருந்த நேரத்திலேயே எனக்கு அம்மாவாகவும் மாமியாராகவும் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துச்சு. அதை எல்லாமே நான் மறுக்கவும் இல்லை. சில திரைப்படங்களில் நான் அந்த நேரத்திலேயே டை எல்லாமே அடிச்சுக்கிட்டு நடிச்சிருக்கேன். அதே போல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட பல நடிகைகள் என்கிட்ட அவங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை பேசுவாங்க. அதுலேயும் நடிகை ஸ்ரீவித்யா போன்றோர் எல்லாமே என்கிட்ட பேசுகிறத பார்த்து நான் அவங்கக்கிட்ட என்ன உங்கள் குடும்ப விஷயத்த என்கிட்ட பேசுகிறீங்களே இந்த மாதிரியா கேட்டப்போ கூட அவங்க உங்ககிட்ட சொன்னாதான் அந்த விஷயம் வெளியே போகாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவாங்க. அது எனக்கு சிரிப்பாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா நான் வீட்டுக்கு வந்துட்டா எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்க ஆசைப்படுவேன். எனக்குன்னு வீட்டில் ஒரு ஊஞ்சல் இருக்குது. அதில் போய் கொஞ்ச நேரம் இருந்தால் மனசு அவ்வளோ இலகுவாக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் புத்தகம் படிப்பேன். அதோட என்னுடைய குழந்தைய பார்த்துக்குவேன். குழந்தைய பார்த்துக்கிறது என்னுடைய முக்கிய வேலையாக இருந்தது. அதே போல் வீட்டுக்கு நிறைய கெஸ்ட் எல்லாமே வந்து போய்கிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்டையும் கொஞ்ச நேரம் பேச தான் செய்வேன். அப்படி தான் என்னுடைய வாழ்க்கை போயிட்டு இருந்தது. அதே போல் நான் நடித்த நேரத்தில் மறக்க முடியாத சில சம்பவங்களுமே இருக்குது. ஒரு முறை நான் கேரளாவில் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் பாலச்சந்தர் சார் ஃபோன் பண்ணி நாளைக்கு ஷூட்டிங் இருக்குது வந்துரு இந்த மாதிரியா சொன்னார். நான் எப்படி சார் இப்போ இங்கே நடிச்சிட்ருக்கேன் வர முடியாது இந்த மாதிரியா சொன்னேன். அதுக்கு அவர் அது எப்படியாவது வந்துரு, நாங்கள் உனக்கு ட்ரெயின் டிக்கெட் ரெடி பண்ணியிருக்கோம் இந்த மாதிரியா சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா வேறு வழியே இல்லாமல் நான் நடிச்சுக்கிட்டு இருந்த படத்தினுடைய இயக்குனர்கிட்ட பேசி சம்மதம் வாங்கி இங்கே நடிக்க வந்தேன். அந்த படம் வெற்றிக்கண் சாரி நெற்றிக்கண் திரைப்படம். அந்த நெற்றிக்கண் திரைப்படத்தில் நான் நடித்த காட்சிகள் ரொம்பவே குறைவாக இருந்ததுனால இந்த காட்சியை நடிக்கிறதுக்காகவா என்னை இவ்வளோ அவசரமாக வர வச்சிங்க இந்த மாதிரியா நான் கேட்டேன். அதுக்கு ரஜினிகாந்த் சார் எனக்காக ஒரு காட்சியை உருவாக்கி தந்தார். அவர் தான் நான் ரூமில் வச்சு அடி வாங்குறது போன்ற காட்சியை மாற்றி வச்சது. அப்போது இன்னொரு வார்த்தையும் சொன்னார். அதாவது நான் அடுத்ததாக இயக்க போகிற படத்தோட ஹீரோயினே நீ தான் அப்படிங்கிற மாதிரியா சொன்னார். அதனால் நான் இப்போ வரைக்குமே அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். அதே போல் ரஜினிகாந்தை நான் நேரில் பார்த்தா இதை கேட்காம விடவே மாட்டேன் இந்த மாதிரியாவும் அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா Lakshmi வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இன்டர்வியூ தான் பார்த்தீங்கன்னா இணையத்தில் படு வைரலாக போயிட்டுருக்குது. ஸோ எனிவே Lakshmi பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் வந்துட்டு நடிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்க நடித்த திரைப்படங்களில் உங்களுடைய ஃபேவரட்டான திரைப்படம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.